Hi friends, welcome to my channel. இன்றைக்கி புளி சாதம் ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு lemon size அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கோங்க. ஒரு பேனில் 2 டீஸ்பூன் தனியா ஆட் பண்ணிவிட்டு 4லேருந்து 5 காஞ்ச மிளகா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வெந்தயம் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மூணுத்தையுமே நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சிக்கலாம். இந்த பொடியை ஒரு சைடு வச்சுக்கோங்க. இன்னொரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கோங்க. 3 காஞ்ச மிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைச்சலையும் இதில் சேர்த்துக்கிட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுடுங்க. இது கூடவே நம்ம சாப்பாடுக்கு தகுந்த உப்பை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா சுண்டி வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிற்பாடு அது ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. நல்லா ஃப்ரை ஆன பிற்பாடு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம வடித்து வச்சுருக்கிற சாப்பாடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பரான புளி சாதம் ரெடி ஆகிடும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.